நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு எப்பொழுது அல்லாஹ் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வான், என்னுடைய பிரச்சனைகள் எப்பொழுது தீரும்? நான் பல முறை துவா கேட்கிறேன், பல சந்தர்ப்பங்கள்ல துவா கேட்கிறேன், ஆனா என்ற கவலைகளையும் துன்பங்களையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், இன்னும் விடை கிடைக்கவே இல்லையே என்று நீங்கள் ஏங்குகிறீர்கள். நாம் ஏங்குகிறோம் என்றால் நம்முடைய துன்பத்தை ஒருவரிடம் போய் சொல்லுகிறோம், அவர் அதை சில பொழுது நக்கலாக நையாண்டியாக எடுக்கின்றவர்களும் இருப்பார்கள். சரி, நான் உனக்கு ஏதாவது பார்த்து செய்கிறேன் என்று சொல்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தது. நேசித்த மிக மிக உள்ளத்துக்கு நெருக்கமான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இழந்து பல வருடங்களாக தவிக்கிறார்கள். பல சோதனை அடுக்கடுக்காக வந்தது. இந்த சோதனைகளை எல்லாம் நான் யாரிடம் முறையிடுகிறேன்? சூரா யூசுப் எண்பத்தாறாவது வசனம், கால இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய கவலை, என்னுடைய கஷ்டம், என்னுடைய துன்பம், இவைகளை எல்லாம் நான் என்னுடைய ரப்பு அல்லாஹ்விடம் முறையிடுகிறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் மனசை தளர விட்டுறாதீங்க. கொள்கையில ஈமான்ல நீங்க உறுதியாக இருங்க. அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான். இதுதான் ரசூல்மார்கள் எங்களுக்கு படித்து தந்தது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னார்கள். மனிதர்களிடம் பல பேர்ல முறைப்பாடு செய்கின்ற நாம் எப்பயாவது ஒரு நாள் நான் வந்து அறுபது நாளாக வேலை தேடுறேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, கம்பெனில பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து தாங்க, இதை இப்படி செஞ்சுதாங்க, இதை இப்படி செஞ்சுதாங்கன்னு கேட்கிற நாம் ஒரே ஒரு நாள் நடுநிசியில எழுந்து அல்லாஹுக்கு முன்னால நெத்திய சஜிதாவுல வைத்து, யா அல்லாஹ், என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய துன்பங்களை உன்னிடத்துல முறையிடுகிறேன் யா அல்லாஹ், நிச்சயமாக நான் ஈமானிலே உறுதியாக இருக்கிறேன் யா அல்லாஹ், நீ தருவாய் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன் யா அல்லாஹ் என்று முறைப்பாடு செய்தோமா?